இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த தேங்காய்பட்டறை பகுதியைச் சேர்ந்தவர் நாற்பது வயதான கூலி தொழிலாளி சந்திரசேகர். இவருக்கு திருமணம் முடிந்து பதினாலு வயதில் வினோதினி என்கின்ற மகளும் பதிமூணு வயதில் ராமன் லக்ஷ்மண் என்கின்ற மகன்களும் மொத்தம் மூணு பிள்ளைகள் இருக்கிறார்கள். கர்நாடக மாநிலம் ஒயிட்ஃபீல்டு பகுதியைச் சேர்ந்தவர் தேவராஜ். இவருடைய மனைவி இருபத்தி ஆறு வயதான பூஜா. இவர்களுக்கு திருமணம் முடிந்து ஜெகதேவ் கிரண் என்கின்ற இரண்டு மகன்கள் உள்ளனர். இந்த நிலைமையில்தான் சந்திரசேகர் வேலைக்கு சென்ற இடத்தில் பூஜாவுடன் நட்பு ஏற்பட்டு அது காதலாக மாறியுள்ளது. அதனைத் தொடர்ந்து கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு பூஜா வீட்டை விட்டு வெளியேறி சந்திரசேகருடன் வாணியம்பாடி அடுத்த தேங்காய்பட்டறை கிராமத்துக்கு வந்துள்ளார். தேங்காய்பட்டறை கிராமத்தில் செல்வராஜ் என்பவருக்கு சொந்தமான தேங்காய் தோப்பில் சந்திரசேகருடைய உறவினர் செல்வம் என்பவர் காவலாளியாக பணியாற்றி வருகிறார். இந்த நிலைமையில்தான் பூஜா மற்றும் சந்திரசேகர் தேங்காய் தோப்பில் காவலாளி செல்வம் வீட்டில் கடந்த ஒரு மாதமாக வாழ்ந்து வந்துள்ளனர். மனைவி பூஜா காணாமல் போனதைத் தொடர்ந்து அவருடைய கணவர் தேவராஜ் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு கர்நாடகா மாநிலம் ஒயிட்ஃபீல்டு காவல் நிலையத்தில் இது பற்றி புகார் செய்துள்ளார். இந்த நிலைமையில்தான் பூஜா திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த தேங்காய்பட்டறை கிராமத்தில் தென்னந்தோப்பில் சந்திரசேகருடன் வாழ்ந்து வருவதாக உறவினர் மற்றும் பெற்றோர்களுக்கு தகவல் தெரிய வந்தது. அதனைத் தொடர்ந்து மறுநாள் காலையில் பூஜாவின் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் தேங்காய்பட்டறை கிராமத்துக்கு வருகை தந்து பூஜா மற்றும் சந்திரசேகர் ஆகியோருக்கு அறிவுரை வழங்கி பூஜாவை காரில் அழைத்து செல்ல முயற்சி செய்தனர். இதனால் மனமுடைந்த சந்திரசேகர் தென்னந்தோப்பில் இருக்கக்கூடிய கிணற்றில் குதித்து தற்கொலை செய்து கொண்டார். இதனை அறிந்த பூஜா அதே தென்னந்தோப்பில் இருக்கக்கூடிய மற்றொரு கிணற்றில் குதித்து தற்கொலை செய்து கொண்டார். இந்த சம்பவம் குறித்து காவல்துறை மற்றும் தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அந்த தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்ற தீயணைப்புத் துறையினர் மற்றும் போலீசார் சுமார் ரெண்டு மணி நேரம் போராடி தற்கொலை செய்து கொண்ட பூஜா மற்றும் சந்திரசேகர் ஆகியோரின் சடலங்களை மீட்டனர். உடல்களை கைப்பற்றிய போலீசார் பிரேத பரிசோதனைக்காக வாணியம்பாடி அரசு மருத்துவமனைக்கும் அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் குறித்து கிராம போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணையும் மேற்கொண்டு வருகிறார்களாம். இந்த கள்ளக்காதலுக்கு அவ்வளோ பவர் இருக்கும் போல இருக்குங்க. எத்தனை கொலைகள் எத்தனை தற்கொலைகள் நடக்குது பாருங்க நாட்டில். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.